இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நாமே நாடி பார்க்குறது அப்படிங்கிறது மிக தவறான ஒரு ப்ராசஸ். ஏன்னா நமக்கு நாமே நாடியை வந்து பார்க்கவே முடியாது, நம்ம மற்றவங்களுக்கு தான் பார்க்க முடியும். ஏன் நமக்கு நாமே நாடி பார்க்கக்கூடாது அப்படின்னா, நம்மளுடைய மனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான நம்மளை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நமக்கு என்ன தொந்தரவு இருக்குது, நமக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது, நம்ம வந்து எதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம வாயு கோளாறு, இதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம உடம்பை பற்றி தெரிஞ்சிருப்போம். அந்த அணுகுமுறையோட நம்ம நாடியை பார்த்தோம் அப்படின்னா அப்போ நாடியில் காட்டுற எல்லாமே நம்ம தொந்தரவுகளோட மேட்ச் ஆகிற மாதிரியே நமக்கு தோணும். அப்புறம் அந்த ஃபோர்த் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா எம்பிபிஎஸ்ல, அவங்க எதிர்கொள்கிற அதே பிரச்சனை, உளவியல் சார்ந்த பிரச்சனை தான் நம்மளும் வந்து எதிர்கொள்கிறோம். ஸோ அதனால் நமக்கு நாமே நாடி பார்க்குறதுங்கிறது தேவையில்லாத வேலை, அதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது. அதனால் நம்ம நாடியை பார்த்து கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு தான் நாடியை பார்க்கணும், சரிங்களா? அதே மாதிரி நாடி பார்க்குறத இந்த யூடியூப் சேனல் வழியாக நீங்கள் பார்க்குறீங்க, காணொலி வழியாக பார்க்குறீங்கன்னா நாடி பார்க்குறத நீங்கள் கற்றுக்கிட்டு அதில் நிறைய டவுட்ஸ் இருக்கலாம். நீங்கள் போக போக நிறைய பேருக்கு பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு அதில் இருக்கிற நுட்பம் வந்து புரியும். நாடி பார்க்கறத கற்றுக்கிட்ட உடனேவே வந்து அக்குபஞ்சரில் இருக்கிற எல்லா விதமான விஷயங்களும் தெரிஞ்சிரும், நாடி பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறது தவறான ஒரு பார்வை. அப்படி அந்த மாதிரி எந்த மரபொழி மருத்துவங்களும் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. ஸோ கற்றுக்கவும் முடியாது. நம்ம பயிற்சி பண்ணும்பொழுது மட்டும்தான் திரும்பவும் திரும்பவும் பல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கைகள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பஞ்சபூதங்களுடைய இம்பேலன்ஸ் இருக்கிற கைகளை பார்க்கும் பொழுது தான் நமக்கு நாடி வந்து நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லும். அப்போ தான் நம்மளால் ஒரு முழு புரிதலோட நாடியை வந்து அணுக முடியும், தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் நிறைய பேர் 100க்கும் மேற்பட்டவங்களை பார்த்துட்டு வெறும் இந்த காணொலியை மட்டும் பார்த்துட்டு போயிடக்கூடாது. இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் இந்த நாடியை வந்து எப்படி முழுமையாக, அதாவது பஞ்சபூதங்களுடைய இம்பேலன்ஸை எப்படி வந்து நுட்பமாக அணுக முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர முடியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியா இந்த எல்லா விஷயங்களையும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா, வச்சுட்டு நீங்கள் வந்து நாடி அக்குபஞ்சருடைய நாடி பரிசோதனையை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த குழப்பமும் இருக்காது. கற்பனைகளுக்குள்ளே போக வேணாம், தேவையில்லாத விஷயங்கள் மனக்குழப்பங்கள் வேணாம். இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வேறு மருத்துவங்கள்லேருந்து, அதே மாதிரி ஆங்கில மருத்துவங்கள் சொன்ன விஷயங்களோ, அவங்க பார்க்குற நோயறிதல் முறைகளோ, இல்லை சித்த மருத்துவங்களுடைய வாதம் பித்தம் கபமோ, இல்லை வேறு விஷயங்கள் ஊடகங்கள் வழியாக, இல்லை புத்தகங்கள் வழியாக, இல்லை திரைக்காட்சிகள் வழியாக நம்ம பார்த்து வச்சிருக்க நாடி பரிசோதனைகளோ, இது எல்லாத்தையும் மனசுக்குள்ளே தேக்கி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து கொலாப்ஸ் பண்ணும். அதனால் இது எல்லாத்தையும் மைண்ட்லேருந்து வாஷ் அவுட் பண்ணிவிட்டு புதுசாக எதுவுமே தெரியாத பிளாங்காக உட்காருங்க. ஏன்னா ஃபில்டு கிளாஸில் வந்து தண்ணி ஊற்றுனா ஓவர் ஃப்ளோ ஆகும், புரியுதுங்களா? ஒரு காலியான கிளாஸில் தண்ணி ஊற்றுனா மட்டும்தான் கிளாஸ் நிறையும், புரியுதுங்களா? ஆனால் ஒரு கிளாஸ் முழுமையாக நிறைஞ்சிருக்குன்னா அந்த கிளாஸில் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் ஓவர் ஃப்ளோ தான் ஆகும். அப்போது நீங்கள் மைண்டு ஃபுல்லாக இந்த குப்பைகளை, இந்த தேவையில்லாத விஷயங்களை போட்டு நிரப்பி வச்சுட்டு நான் நாடி பரிசோதனையை பற்றி எது சொன்னாலும் உங்களுக்கு அது ஓவர் ஃப்ளோ ஆகி கீழே வழியுமே தவிர அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் வந்து உள்ளே இறங்காது. ஸோ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கொட்டிட்டு எம்டி கிளாஸாக உட்காருங்க. நாடி பரிசோதனை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். சரி, முதல்ல ஒரு ரொம்ப அவசரமாக இன்றைக்கே எல்லாமே கற்றுக்கணும்னு நினைக்காதீங்க.
முதல்ல இன்னைக்கு உயிர் துடிப்பை பற்றி தெரிஞ்சுப்போம். படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களில் ஒவ்வொன்றா தெரிஞ்சுப்போம். இன்னைக்கு பஞ்சபூதங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பஞ்சபூதங்கள், 5 பஞ்சபூதங்கள்: நிலம், நீர், நெருப்பு, காற்று, மரம். இதுதான் 5 பஞ்சபூதங்கள். இந்த 5மே தான் நம்ம நாடியில் வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இங்கே உயிர் துடிப்பில் இருக்குது. இந்த அமைவிடங்களும் நான் அடுத்தடுத்த காணொலிகளில் சொல்கிறேன். இப்போ இந்த 5 பஞ்சபூதங்கள் தான் இந்த 2 கைகளையும் அமைஞ்சிருக்கு. நம்ம கற்றுக்க போகிறது சூப்பர்ஃபிஷியல் அண்ட் டீப் பல்ஸை தான் நம்ம கற்றுக்க போகிறோம். சரிங்களா? இன்னும் நிறைய லேயர் பல்ஸெல்லாம் நம்ம பார்க்கணும். நம்ம கற்றுக்க போகிறது சூப்பர்ஃபிஷியல் அண்ட் டீப் பல்ஸ். சரி, ஓகே. இப்போ வந்து நமக்கு நமக்கு நாடி அப்படின்னாலே என்ன தெரியும்? துடிப்பு தானே, எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நாடி பார்க்குறது அப்படின்னாலே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் துடிப்புடைய அமைவிடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உயிர் துடிப்புனா என்ன? நம்மக்கிட்ட யாராவது உயிர் துடிப்பை பற்றி கேட்டால் நம்ம உடனே என்ன செய்வோம் தெரியுமா? நெஞ்சில் கையை வச்சு இதயத்தை தான் காட்டுவோம். இதய துடிக்குது இல்லையா, அதை தான் உயிர் துடிப்புன்னு நினைக்கிறோம். இதயத்துக்குள்ளே வர்றது ஒரு துடிப்பு தான். ஆனால் இதயத்துக்குள்ள துடிப்பு எப்படி வந்தது அப்படிங்கிற அதோடைய வரலாறு பார்க்கணும் இல்லையா, உடம்புடைய வரலாறு. அதை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா?